ட்ரம்பால் சிக்கலில் இந்தியர்கள். மறுபடி என்னப்பா அவரு பண்ணாருன்னு கேக்குறீங்களா? இந்த முறை இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வேலைக்கு போகக்கூடிய ஹெச் ஒன் பி விசாவில தான் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்காரு. ஹெச் ஒன் பி விசாக்கான கட்டணத்தை கிட்டத்தட்ட ஒரு லட்ச டாலரா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. இது இந்திய ரூபாயில எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு லட்சம் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இத விசா அப்ளை பண்றதுக்கான கட்டணமாவே இருக்கு. அப்போ அங்க போய் அங்க இருக்கக்கூடிய செலவுகளுக்கெல்லாம் இன்னும் அதிகமா இருக்கும் அப்படின்னும் சொல்றாங்க. மேலும் அமெரிக்கா குடியுரிமைக்கு வழிவகுக்கக்கூடிய கோல்டு கார்டு விசாவை விற்பனைக்கு கொண்டு வரதாகவும் அதற்கு ஒரு மில்லியன் டாலர் வரலும் விலை நிர்ணயிக்க போகிறதாகவும் ட்ரம்ப் தகவல் தெரிவிச்சிருக்காரு. இது இந்திய ரூபாய் மதிப்புல எட்டு கோடியாம். மேலும் அமெரிக்க வரிகள், வருமானம் போன்ற எந்த நிபந்தனையும் இல்லாம இருநூத்தி எழுபது நாட்கள் அமெரிக்காவுல தங்கணும் அப்படின்னா ஐந்து மில்லியன் டாலர் விலையில இருக்கக்கூடிய ட்ரம்ப் பிளாட்டினம் கார்டு அமலுக்கு வரும் அப்படின்னும் இது நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் விலையாகவும் இருக்கு. இது இந்தியர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.